அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை பேர் Halima readymades. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 2 பீஸ் செட்டு, அதுவும் 100% காட்டனில் பார்க்க போகிறோம். கலர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அட்டகாசமான கலரில் கொடுத்துருக்காங்க. இப்போதும் நம்ம M to XXL வரையும் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்காக 5XL வரையுமே கொண்டுட்டு வந்துட்டோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும் நம்ம Halima ரெடிமேட்ஸில் ஒவ்வொரு ரேட்டுமே ரீசனபிளான ரேட்டுன்னு கண்டிப்பாக நம்ம கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் இந்த ட்ரெஸ்ஸோட ரேட்டும் ரொம்ப கம்மியாக சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா M to XXL வரையும் 240 ரூபாய்க்கு சேல் பண்ணுறோம். அதே 3XL to 5XL வரையும் 280க்கு சேல் பண்ணுறோம். 100% காட்டன், குவாலிட்டி சொல்லவே வேணாம், சூப்பராக இருக்குது. அதை விட கலர் காம்பினேஷன் பாருங்கள், ஒவ்வொரு கலருமே அடிச்சிக்க முடியாத கலர்னே சொல்லலாம். நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல்சேலாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ரீட்டெயிலாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு செட்டு கூட நம்மள்ட்ட ஆர்டர் போட்டுக்கலாம். கொரியர் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். எந்தெந்த பீஸ் உங்களுக்கு வேணுமோ உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிங்க. இல்லைன்னா நேரில் வந்து பார்த்தும் நம்மள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாகூர் வந்தால் கண்டிப்பாக நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கான கலெக்ஷனும் உமன்ஸ்க்கான எல்லா கலெக்ஷனுமே நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இன்ஷால்லா நாகூர் வந்தால் மறக்காமல் நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ரேட்டுமே ரீசனபிளான ரேட்டில் சேல் பண்ணிகிட்ருக்கோம். குவாலிட்டி சொல்லவே வேணாம், தரமான முறையில் எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு கலர் காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோலாம் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் நம்ம வீடியோன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ சேவ் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் காட்டுற ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா 5XL காட்டுறேன். எவ்வளோ அகலமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். லார்ஜ் சைஸு. பேண்ட்டோட லென்த்தை பாருங்கள், எவ்வளோ அதிகமான லென்த்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 5XL, 3XL to 5XL பார்த்தீங்கன்னா இது ரெண்டு கலர் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு கலருமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்னே சொல்லலாம். குவாலிட்டி சொல்லவே வேணாம், சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. சீக்கிரமாக டக்கு புக்குன்னு எல்லாருமே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிங்க. இன்ஷால்லா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.